ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையில் நம்ம வீட்டில் என்ன வேலைலாம் செய்ய போகிறோம்னு தான் பார்க்க போகிறோம். மார்னிங் ரொட்டீன் தான். நான் இப்போ தான் காலையில் கடையிலேருந்து வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்ததும் அடுப்பெல்லாம் தொடச்சி க்ளீன் பண்ணிவிட்டு பாலை ஊற்றி அடுப்பில் வைக்க போகிறேன். பாலை ஊற்றி அடுப்பில் வச்சுட்டு பாத்திரம் தேய்க்கணும். பாத்திரத்தெல்லாம் பெருக்கி உள்ளே போட்டாச்சு. சிங்கில் இருக்குது, எல்லாத்தையும் கழுவணும். பால் காஞ்சதும் காப்பி எடுத்துகிட்டு போகணும் கடைக்கு. காலையிலே எங்களுக்கு இந்த பெருக்கிறது, கூட்டுறது, வாசலில் கோலம் போடுறது அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. நாங்கள் மாடியில் தான் இருக்கோம். அதனால் அந்த காலையிலே எழுந்திரிச்சி வாசல் கூட்டி தெளித்து கோலம் போடுறது அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. வீட்டு வாசலில் வேணால் சாக் பீஸ் வச்சு கோலம் போட்டுக்குவோம். மாடியில் இருக்கிறதுனால சிமெண்ட்டில் மாவில் போட்டோன்னா அது அப்படியே மிதித்து மிதித்து வீடு ஃபுல்லாக மண்ணாகும், அந்த கோலமாக ஆகும்னு சொல்லிட்டு சாக் பீஸில் வேணால் போட்டுக்குவோம். நாங்கள் நாலரைக்கு எழுந்திரிச்சி கடைக்கு போயிடுவேன். நான் கடைக்கு போயிட்டு ஆறு மணிக்கு எங்கள் வீட்டுக்காரர் வந்தப்போ தான் வருவேன் வீட்டுக்கு. இப்போ தான் வந்தேன். இப்போ மணி ஆறு மணி ஆகுது. வந்து பாலை அடுப்பில் வச்சுட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு காப்பி எடுத்துகிட்டு போவேன். எடுத்துகிட்டு போயிட்டு தான் சாப்பாடுக்கு தேவையானதெல்லாம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வருவேன். பாத்திரம்லாம் கழுவியாச்சு. நான் எல்லா வேலையும் முடிக்கணும். என் பொண்ணு தூங்கிக்கிட்டு இருக்குது. அவள் எந்திரிக்க முன்னாடி எல்லா வேலையும் முடிச்சுட்டு அந்த அவங்கள ஸ்கூலுக்கு கிளப்பி அனுப்பணும். பாத்திரம் கழுவி முடிச்சாச்சு. இப்போ காப்பி ஊற்றி எடுத்துகிட்டு போகிறேன். கடையில் கொண்டு கொடுத்துட்டு தான் கடையில் சாப்பாடு தேவையானதெல்லாம் எடுத்துகிட்டு வருவேன். காலையிலக்கு டிஃபன் எதுவும் இன்றைக்கி செய்யலை, பிரிஞ்சி தான் செய்ய போகிறேன். காலையில் மத்தியானம் ரெண்டு நேரத்துக்கும் அதே வச்சுக்கலான்ட்டு நைட்டுக்கு டிஃபன் ஏதாவது செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு தான் இப்போ எடுத்துகிட்டு வந்துட்டேன். காப்பி கடையில் கொடுத்துட்டு பிரிஞ்சிக்கு தேவையானதெல்லாம் கடையில் போயிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். முட்டை வச்சுட்டு தயிர் பச்சடி வச்சுக்கலாம் அப்படின்னு புதினா, மல்லி, பிரியாணி அரிசி எல்லாமே எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நான் காப்பி குடிச்சிட்டு தான் அடுத்தது தான் சமையல் வேலை ஆரம்பிக்கணும். காப்பி முதல்ல நான் குடிக்க போகிறேன். குடிச்சிட்டு அதுக்கு பிறகு காய்கறிலாம் வெட்டி வச்சுட்டு வெங்காயம், கேரட்டு, பீன்ஸ் எல்லாம் வெட்டி வச்சுட்டு அதுக்கு பிறகு நம்ம சமையல் வேலை பார்க்கலாம். சமையல் வேலை பார்த்துக்கிட்டே அப்படியே துணியும் துவைக்க போகணும். துணி கையில் தான் துவைக்கணும். அதனால் அந்த வேலையும் பார்த்துக்கிட்டு அதுக்கு பிறகு அவங்களுக்கு என் பொண்ணு குளிச்சுட்டு வந்துட்டான்னா அவளுக்கு தலை சீவி விடணும். அதுக்கு சாப்பாடெலாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கு தான் ஸ்கூலுக்கு ஸ்கூலுக்கு அவங்கள அனுப்பி விட்டுட்டு அதுக்கு பிறகு தான் நான் கடைக்கு போகணும். இப்போ காப்பி நான் குடிச்சிட்டேன். குடிச்சிட்டு அப்படியே வெங்காயம் காய்கறி எல்லாம் வெட்டி வச்சிட்டேன். சமையல் ஆரம்பிக்க போகிறேன். ஒரு அடுப்பில் முட்டையை வேக போட்டுட்டு முட்டை வெந்துட்டுனா அதுக்கப்புறம் இறக்கி வச்சுட்டு அந்த அடுப்பில் சுடுதண்ணி வைக்கணும். என் பொண்ணு அதுக்குள்ளே எந்திரிச்சிருவா. அவள் குளிக்கிறதுக்கு சுடுதண்ணி வச்சுட்டு அப்போ தான் குளிக்க முடியும். சமையல் அடுப்பு பற்ற வச்சாச்சு. பிரிஞ்சி செஞ்சுக்கலாம். இப்போ பட்டை லவங்கம் எல்லாம் எண்ணெய் ஊற்றி போட்டுக்கலாம். நான் சாம்பார் காரக்குழம்புலாம் வச்சா என் பொண்ணுக்கு இறங்காது. பிரிஞ்சினா ரெண்டு நேரம்னாலும் சாப்பிட்ருவா. அதனால தான் சரி காலையில் மதியானம் ரெண்டு நேரத்துக்கும் அதே வச்சுக்கலாம். காலையில் டிஃபன் செஞ்சு மதியானம் சாப்பாடும் செய்யணும் முடியாது. கடையிலேருந்து வந்து கடகடன்னு செஞ்சு முடிச்சுட்டு திருப்பி கடைக்கு போகணும். அதுக்குள்ளே செஞ்சு முடிச்சுட்டு போனால் கஷ்டமாக இருக்கும். அதனால் ஒரே வேலையாக சாப்பாடு செஞ்சுருவோம் காலையில் நாங்கள். வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அடுத்தது தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். தக்காளியும் போட்டு அது கூடயே வதக்கிக்கலாம். காலையில் ஜன்னலுக்கு நேரம் வெயில் இருக்கிறதுனால வெயில் அடிக்கிறதுனா கிளார் அடிக்குது.
பட்டாணி கொடுத்துருக்காங்க.
இப்போ அரிசி எடுத்து ஊற வச்சுக்கலாம். காய்கறியெல்லாம் உள்ளே போட்டுக்கலாம். கேரட்டு பீன்ஸ் எல்லாம் வெட்டி வச்சுருந்தேன், அதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அரிசி கழுவி வச்சாச்சு. இப்போ புதினா மல்லிலாம் போட்டு வதக்கிக்கலாம். வெயில் ரொம்ப அந்த ஜன்னலுக்கு நேரம் அந்த கண்ணாடிக்கு நேரம் அடிக்கிறதுனால கிளார் அடிக்கிறதுனால வீடியோ வந்து அப்படியே கிளியர் இல்லாமல் இருக்குது. இப்போ அடுப்பில் தோசைகள் வச்சு அது மேலே இதை சாப்பாடு வச்சு சிம்மில் வச்சுட்டு வந்தாச்சு. அது வேக பத்து நிமிஷம் ஆகும். அதுக்குள்ளே துணியை துவைச்சி முடிச்சிட்டோன்னா அந்த துணி துவைக்கிற வேலை முடிஞ்சிடும். அதான் துணி துவைக்க வந்தாச்சு. துணி துவைச்சி அலசிட்டு அதுக்கு ஃபுல்லாக சாப்பாடு ரெடி ஆயிரும். போயிட்டு அவளுக்கு சாப்பாடு வச்சு கொடுத்துடலாம். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்றதுக்கு ஒரு பிளேட்டில் வச்சுட்டு அதுக்கு பிறகு கொண்டு போகிறதுக்கு ஒரு பிளேட்டில் ஆற வச்சுக்கலாம்.
ஓரியோ ஓரியோ எவ்வளோ
ம் ம் பத்து ரூபா. இப்போ தயிர் பச்சடி முட்டை வச்சு வச்சுருக்கேன், எல்லாம் வச்சுக்கலாம். இப்போ சாப்பிட்டு முடிச்சிட்டா இப்போ கொண்டு போகிறதுக்கு ஆறிடுச்சு. எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். அதில் கேரட்டு பீன்ஸு காய்கறின்னு எதுவுமே இருக்கக்கூடாது. எல்லாம் எடுத்து வச்சுட்டு போ வச்சா தான் ச மேடம் சாப்பிடுவாங்க. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு சாப்பாடும் எடுத்து வச்சாச்சு. தயிர் பச்சடி தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு முட்டையை அது கூடயே சாப்பாடு கூடயே வச்சுட்டு மூடிடலாம். இப்போ அவளுக்கு தலை சீவி விடணும். தலை சீவிட்டு அதுக்கு பிறகு கிளம்பி கடைக்கு போகணும். நான் கடையில் இருப்பேன். அதுக்கு பிறகு அவிய எங்கள் வீட்டுக்காரர் தான் அவளை ஸ்கூலில் கொண்டு விட போவேன். அதுக்கு பிறகு தான் நான் வீட்டுக்கு வந்து சாப்பிட வரணும். தலை கட்டியாச்சு. இப்போ ஸ்கூல் கிளம்ப வேண்டியதான். பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.